உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். ஆயிரத்தி ஐநூறு ஏழை எளிய குடும்பங்களுக்கு அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் வழங்கினார். நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமலில் உள்ள நிலையில் தினக்கூலி அடிப்படையில் பணிபுரியும் தொழிலாளர்கள், ஏழை எளிய மக்கள், தூய்மை பணியாளர்கள் என்று உணவின்றி தவிக்கும் மக்களுக்கு உதவிகள் செய்திட வேண்டும் என்று திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தினார். இந்த அறிவுறுத்தலின்படி கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிகள் அறுபத்தி ஐந்தாவது வார்டு சௌரிபாளையம் இந்திரா நகர் பகுதியில் வசிக்கும் எழுநூறு குடும்பங்களுக்கு பகுதி கழக துணைச் செயலாளர் நாகராஜ், வார்டு செயலாளர் மணிகண்டன் முன்னிலையில் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் அரிசி மற்றும் அத்தியாவசிய பொருட்களை ஏழை எளிய மக்களுக்கு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து காந்திபுரம் சித்தாப்புதூர் பகுதி ஐம்பத்தி மூன்றாவது வார்டு பகுதியில் கிளை கழக செயலாளர் சசிகுமார் முன்னிலையில் முன்னூறு குடும்பங்களுக்கும் அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கும் நிகழ்ச்சியையும் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் துவக்கி வைத்தார். மேலும் கோவை மாநகராட்சியில் எழுபத்தி நான்காவது வார்டு ஏரிமேடு பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு கழக பொதுக்குழு உறுப்பினர் மு மாசா முருகன் முன்னிலையில் இருநூறு ஏழை மக்களின் குடும்பங்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் அரிசி மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். இதனையடுத்து கோவை மாநகராட்சியில் அறுபத்தி எட்டாவது வார்டு சூரியன் நகரை சேர்ந்த முன்னூறு ஏழை எளிய குடும்பங்களுக்கு பொதுக்குழு உறுப்பினர் மு மாசா முருகன், மகளிர் தொண்டரணி செயலாளர் மீனா ஜெயக்குமார், பகுதி கழக செயலாளர்கள் எஸ் எம் சாமி, சேதுராமன் மற்றும் கிளை செயலாளர் சண்முகசுந்தரம் ஆகியோர் முன்னிலையில் அரிசி மற்றும் அத்தியாவசிய பொருட்களை நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சிகளில் நா. Duraisamy, L Karthik, Y Sureshkumar, Sudarshan, Kannaiyan, C T C Nataraj, Agri Balu, Sripriya, Thambu, Vijay, Muthusamy, Palanisamy, Rajendrakumar, கழக தொண்டர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளாட்சி அரசு செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்கள்.